தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் 31 வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் 31 வரைக்கும் நிறைய பிளான் பண்ணியிருந்தோம், அதெல்லாம் ஏன் நடக்கலை? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன, அதே குரு பகவான் தான் உங்களுக்கு 10ஆம் இடத்திலும் அங்கே 7ஆம் இடத்தில் இருந்து 11ஐ பார்க்கிறார். அதே மாதிரி உடம்பை பார்க்கிறார், ப்ளஸ் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு. அப்போ என்ன ஆகும்? 12ன்னா தாம்பத்திய சுகம், இல்லற வாழ்க்கை, அஜன சயன ஸ்தானம்னு பேர். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும் பொழுது ரொட்டேஷன் விட்டுட்டே இருந்தால் ரொட்டேஷன் விட்டுட்டே இருக்க வேண்டியதான். இப்போ டிசம்பர் 31 வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்குரிய அட்வைஸ் என்ன? 8ஆம் இடத்திலே குரு மறைகிறார், 8இலே உச்சம் பெறுகிறார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் டிசம்பர் 31 வரைக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் 31 வரைக்கும் நிறைய பிளான் பண்ணியிருந்தோம், அதெல்லாம் ஏன் நடக்கலை? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்திலையும் இருக்கிறார். 7, 10 அந்த ஸ்தானத்திற்குரிய புதனுடைய வீட்டில் இருக்கார். குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், நான் வெளிநாட்டு வாழ்க்கை மட்டும் எனக்கு அமையவே மாட்டேங்குது. என் வாழ்க்கையினுடைய நோக்கமே கனடாவில் போய் செட்டில் ஆகிறது தான். அது எப்போ நடக்கும்? உங்களுக்கு நிச்சயம் இந்த வருடம் நடக்கும். இந்த டிசம்பர் 31க்குள்ளே நீங்கள் ஃபாரின் போயிடுவீங்க. ஃபாரின் போகிறது மட்டுமல்ல, 7ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது திருமண யோகங்களை தருகிறார். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா? ஆல்ரெடி வயசாயிடுத்து, தன்னை வயசாயிடுச்சு, எனக்கு வந்து பயமாக இருக்குது, இதற்கு மேலே என் ப்ரொஃபைல் ஒர்க் அவுட் ஆகுமானே எனக்கு பயமாக இருக்குது சார் போன்ற மன தைரியத்தை இழந்தவர்களுக்கெல்லாம் அருமருந்தாக குரு பகவான் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த 7ஆம் இடத்தை குரு என்ன தருகிறார்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணத்தை பண்ணி வைப்பார். கல்யாணம்ங்கிறது நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கிறதுல தான் வாழ்க்கையினுடைய த்ரில்லே இருக்கு. அது போல நடக்கும். 7ஆம் இடத்து குரு பகவான் சில பேருக்கு கனடா, அமெரிக்கா போன்ற விஷயங்கள் குளிர் பிரதேச நாடுகளுக்கு செல்லுகையில் ஒரு சிறிய ஒரு குழப்பங்கள் இருந்திருக்கும். என்னன்னா, இந்த லண்டன்லாம் போகும்போது அந்த லாட்ரி சீட்லலாம் விழா மாதிரி அந்த லக்கி டிரா, அந்த லக்கி டிரால நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று ஏங்குபவர்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டத்தை பேஸ் பண்ண அவங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த வெளிநாட்டு யோகங்களையும் திருமண யோகங்களையும் தருகிறார் இந்த குரு பகவான். அதே குரு பகவான் தான் உங்களுக்கு 10ஆம் இடத்திலும் அங்கே 7ஆம் இடத்தில் இருந்து 11ஐ பார்க்கிறார். அதே மாதிரி உடம்பை பார்க்கிறார், ப்ளஸ் உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார், முயற்சிகளை பார்க்கிறார். இது அத்தனையும் இந்த குரு பகவான் இது தெரியுமே சார், எனக்கு தான் தெரியுமே. ஸோ இது ப்ரொலாங் ஆகுது. ஆனால் இந்த அக்டோபர் 18க்கு அப்புறம் இப்படிப்பட்ட குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைகிறார்.
எட்டாம் இடத்தில் மறைவது என்பது ஒரு மோசமான விஷயம் என்றாலும் எட்டாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார் என்பது மிக ஒரு ட்விஸ்டான ஒரு பாயிண்ட். இதுவரை ஜோதிட சாஸ்திரம் கண்டிராத ஒரு பாயிண்ட். 1 4 கூடியவர் உச்சம் என்பதால் ப்ரமோஷன் கிடைக்க போகுதுங்க. என் கம்பெனியில் அடிப்படை பதவியில் தான் சார் நான் சேர்ந்தேன், ஒரு ஜூனியர் இன்ஜினியராக சேர்ந்தேன், எனக்கு இன்ஜினியர் கிடைக்கிறதுக்கு மட்டும் இத்தனை நாள் ஆகுது போன்ற விஷயங்கள். சாதாரண ஒரு போஸ்டிங்கில் சேர்ந்தீங்க, ரொம்ப நாளாக ப்ரமோஷன் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. கண்டக்டராக இருக்கேன் சார், ரொம்ப நாளாக ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறேன், அந்த ப்ளூ சட்டை என்னைக்கு போடுவேங்கிறதுக்காக காத்திருக்கேன். சின்ன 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 ஆசைகள். நான் மாநகராட்சியில் ஒர்க் பண்ணுறேன் சார், எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா, நான் சூப்பர்வைசர் ஆகிடுவேனா, இன்ஸ்பெக்டர் ஆகிடுவேனா போன்றவர்கள்லாம். சப் இன்ஸ்பெக்டராக இருக்கேன், இன்ஸ்பெக்டராக எப்போ ஆவேன், சின்ன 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 விஷயங்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கிறது என்றால், இந்த 4 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவை அதிகமாகிறது. 1 4 கூடியவன் உச்சம் பெறும் பொழுது உடல் ரீதியான ரோகங்கள் என்பவை சரியாகிறது. முக்கியமாக லிவர், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுடையவர்களுக்கு உடல்நல தன்னால் சரியாயிடுது. நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருப்பீங்க. இவர்களுக்கெல்லாம் உடல்நிலை என்ன சரியாகுமா? ஒரு நிச்சயம் சரியாகும். 1 4 கூடியவர் உச்சம் பெறும் பொழுது தங்கம் சேரப்போகிறது. குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது எட்டாம் இடம் என்பது சொத்து, அந்த சொத்திலே குரு பகவான் இருக்கும் பொழுது அசையா சொத்துக்கள் அதிகமாகிறது. குரு பகவான்னாலே கோல்டுங்க. G for Guru and G for gold, S for Sukran and S for silver. ஜோதிட சாஸ்திரத்தில் என்னென்னலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி G for Guru and G for gold. Gold அதிகமாக சேரப்போகிறது. இழந்த நகைகளை மீட்டுகிறீர்கள். நீங்கள் தங்க அடமானம் வச்சிருக்கீங்கன்னா அந்த நகையெல்லாம் மீட்டுவீங்க. 4 கூடியவனும் உச்சம் பெறும் பொழுது வீடு, மாடு, மனை வாங்குவது போன்ற உங்களுடைய கனவுகள் கைகூடுகின்றன. ரொம்ப நாளாக ஆசைப்பட்டேன் சார், ஒரு ஃப்ளாட்டு மட்டும் வாங்கணும்னு எனக்கு ஆசை. சிங்கிள் பெட்ரூம் தான், இவ்வளோ லட்சம் சொல்கிறாங்க, எனக்கு வந்து பேங்க் எலிஜிபிலிட்டிக்கு எனக்கு 95% பண்ணுறேன்ட்டாங்க, மிச்சம் இருக்கிற கொஞ்சம் காசு தான் அதை போட்டு வாங்கிடலான்ற கண்ணை மூடிட்டு வாங்குங்க, கண்ணை மூடிட்டு வாங்குங்க. காரணம் என்னவென்றால் 4 கோடியின் உச்சம் பெறும்போதே காற்றடிக்கும் போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். 4 கோடியின் உச்சம் பெறும்போதே அம்மாவுடைய உடல்நிலை சரியாகும். அம்மாவுடைய உடல்நிலை, மாத்ரு தேவோ பவா, அம்மாவுடைய ஹெல்த் என்பது சரியாகிறது. மிக அதி உன்னதமான அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த குருவினால் நடக்கப் போகிறது. அதே நேரத்தில் சனி வக்கரம் 4ஆம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி 2 3 கூடியவன் வக்கரம் பெறுகிறான். ஸோ டிசம்பர் 31 வரைக்கும் பெரிய ப்ராஜெக்ட்ஸ் எதுலையும் இன்வால்வ் ஆகக்கூடாது. பெரிய ப்ராஜெக்ட்னா எப்படி நான் சொல்கிறேன், வேலையில் பெரிய ப்ராஜெக்ட் எதுவும் இன்வால்வ் ஆகக்கூடாது.
வேலை விஷயத்தில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது வந்ததுன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கேன் சார், பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிற ஒரு டெக்னாலஜி, பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், அதாக்கும் இதாக்கும் ஏதோ ஒரு கதை சொல்லு, அதெல்லாம் நீங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாது. காரணம் என்னவென்றால் 4 2 3 கூடியன் வக்கரம். எங்கிருந்தோ நமக்குன்னு ஒரு கேரக்டர் வருவான், நமக்குன்னு ஒரு கேரக்டர் வந்து எப்படியாவது நம்ம கையில இருந்த பணத்தை பிடுங்கிடுவாங்க. நீங்கள் பணம் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க போதும், மீதியெல்லாம் அவங்களே பார்த்துக்குவாங்க. 2 3 கூடியன் வக்கரம் பெறும் பொழுது உடன் பிறந்தவர்களோட அப்போ டிசம்பர் 31 வரைக்கும் நான் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கலாமா? வாங்க வேண்டாம். அடுத்ததாக இந்த குரு பகவான் அதிச்சார பெயர்ச்சி அடைந்து என்ன செய்கிறார்? உங்களுடைய 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு. அப்ப என்ன ஆகும்? 12ன்னா தாம்பத்திய சுகம், இல்லற வாழ்க்கை, அஜன சயன ஸ்தானம்னு பேர். அந்த இடத்த குரு பகவான் பார்க்கும் பொழுது இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இன்பமும் ஏற்படுகிறது. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பணவரவு என்பது ஏற்படுகிறது. இப்போதான் பணம் லாக் ஆகும் சொல்லி பணம் வந்துட்டே இருக்கும், வர்றதை மட்டும் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க நீங்க. ஆனால் தயவுசெய்து don't invest. இப்போ ஒரு பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பிஸ்னஸ்லேருந்து லாபம் வந்தால் அதை அப்படியே கொண்டு போய் இன்னொரு பிஸ்னஸில் போட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. முற்றிலும் தவறு. இந்த பிஸ்னஸ்லேருந்து வர லாபத்தை நீங்கள் குமுலேட்டிவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், அதுக்காக தானே நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. ரொட்டேஷன் விட்டுட்டே இருந்தால் ரொட்டேஷன் விட்டுட்டே இருக்க வேண்டியதான். இப்போ டிசம்பர் 31 வரைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்குரிய அட்வைஸ் என்ன? 8ஆம் இடத்திலே குரு மறைகிறார், 8இலே உச்சம் பெறுகிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அசட்ஸ் சேரப்போகிறது. ராசிநாதனே 8இல் மறைவதால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மன சஞ்சலங்கள் வரும். ஆனாலுமே இந்த 2 3 கோடியை பத்திரமா பார்த்துக்கணும். குரு 2 பார்க்கறதுனால பணவரவு வரும். ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ப்ரமோஷனுக்கான நேரம் இது. வீடு வண்டி வாசல் வாங்குவதற்கான நேரம் இது. இப்போதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் நீங்கள் அப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறீங்க. சொத்துக்களில் வாங்குங்கள், கோல்டுகளில் வாங்க, அதை பற்றி நான் தப்பு சொல்லலை. பிஸ்னஸில் போடாதீங்க சார். இந்த ப்ரொமோஷனல் ஆக்டிவிட்டிக்காக ஒரு 5 lakhs செலவு பண்ணலான்னு இருக்கேன், வேண்டாம், இப்போ வேண்டாம். ஆக தனுசு ராசிக்காரர்கள் பணத்தை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, அதான் ரொம்ப முக்கியம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், இந்த விஸ்வரூப விஷ்ணு மாயா இருக்கின்ற இந்த தலைமை சாத்தனுடைய மடம். இந்த மடத்துக்கு யார் வந்து என்ன விதமான பூஜைகள் ஈடுபட்டாலும் அது சகல காரியங்களும் வெற்றியாக்கி தரப்படும். 48 நாள் ஹோமம் பண்ணி பெரிய ஆளுயர விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இடம் இதுதான். வாருங்கள், கை நிறைய பலன்களை பெறுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.